டிவில குலோப் ஜாம் விளம்பரம் ஒண்ணு போச்சு.
ம்.
அப்போ குலோப் ஜாம் உருட்டுறோம், உருண்டி ஆயிடுது. அது சுடும்போது ஏன் இந்த இது வந்து ஏன் அந்த சாஃப்ட்னஸ் வருது அதுல, அப்படியெல்லாம் யோசனை போயிடுச்சு.
அது சுடும்போது அந்த உருட்டும் போது தண்ணி சேர்த்து தான் பிசைகிறோம்.
ஆமா சாமி.
அந்த கொதிக்கிற எண்ணெயில போடும்போது எண்ணெயில் இருக்கிற சூடு
ம்.
விட எண்ணெயில் இருக்கிற ஃபியூல் வந்து கேஸா மாறும்.
ஃபியூயல். ஆ. ம்.
கேஸா மாறுச்சுன்னா அது பத்தி எரியும் இல்ல.
ம்.
ஃபியூலு கேஸ் பயோ கேஸா மாறும், எரியக்கூடிய வாயு எரிவாயுவா மாறும்.
ஆமா சாமி. ஓகே. ஆ. ஆ.
அதாவது எல்பிஜியில மாறுது இல்ல, தண்ணியா தானே இருந்து மாறுது.
ம். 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 தண்ணியா இருக்கு. அந்த எண்ணெய் வந்து காத்தா மாறுது, உள்ள இருக்கிற எண்ணெய்.
அதே மாதிரி காத்தா மாறி, நம்ம சூடான காத்தா மாறும்.
ஆ.
தீ வச்சா தீ எரிஞ்சிரும், கப்புன்னு தீயாவே மாறிடும் எண்ணெய் முழுக்க.
ம்.
அந்த கண்டிஷனுக்கு வந்துடும்.
ஆ, ஓகே. ஆ.
அப்போ அந்த எண்ணெய் வந்து அந்த குலோப் ஜாமுன் உருண்டைக்குள்ள போகும்போது அது தீ தானே, தீ உள்ள போய் உள்ள இருக்கிற தண்ணி எல்லாம் எடுத்துரும், முடிஞ்ச வரைக்கும் எடுக்கும்.
ம். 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 ம்.
வெளியில் இருக்கிற லேயர்ல வந்து நல்லா தண்ணியை உறிஞ்சி கருப்பாவே மாத்திடும். உள்ள இருக்கிற லேயரை கிட்டத்தட்ட ஒரு பாதி பங்கு தண்ணி எடுக்கும்.
ஆ. ம்.
அப்ப தண்ணி போயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல வெற்றிடம் உருவாகும்.
ம். ஓகே.
அந்த வெற்றிடத்துல வெளியில குலோப் ஜாமுன் எடுத்த உடனே காத்து நிறைஞ்சுக்கும். அப்ப ஃபிளஃபியா மாறிடும், ஸ்பாஞ்ச் மாதிரி
காத்து வெளி உள்ள இருக்கிற எண்ணெய் இது வெளியே போயிட்ட அப்புறம் வெளியில ஆ.
காத்து நிறையும். எண்ணெய் உள்ள போய் எரிய ஆரம்பிக்கும்.
ம்.
எரிய ஆரம்பிக்கிறதுனால இந்த குலோப் ஜாமுன் உருண்டைக்குள்ள இருந்த தண்ணி எல்லாம் ஆவியாகும்.
ம். ம்.
ஆவியாகி வெளியில போகும்.
ம்.
அந்த தண்ணி ஆவியாகும் போது அந்த குலோப் ஜாமுனை வேக வச்சிரும், வெந்து போயிடும்.
ம். ம். ம்.
குக்கிங் ப்ராசஸ் வெந்து போயிடும்.
ம். ம்.
அதே நேரத்துல தண்ணி காலியாகி அங்க எம்டி ஸ்பேஸ் உருவாகும்.
ஓகே. ஆ.
அந்த எம்டி ஸ்பேஸ் வந்து அப்படியே இருக்கும்.
ம்.
குலோப் ஜாமுன் எண்ணெய்க்குள்ள இருந்து வெளியில எடுத்த உடனே அந்த எம்டி ஸ்பேஸ்ல இருந்து காத்து நிறைஞ்சிரும் உள்ளுக்குள்ள.
ம். ஓ. ஓ.
தண்ணி இருந்த இடத்துக்கு பதிலா இப்ப காத்து நிறைஞ்சிரும்.
காத்து வருது. ஓகே. ஆ.
அப்ப ஃபிளஃபி ஆயிடும்.
ம்.
இப்ப அதே குலோப் ஜாமுனை ஜீராவில ஊற போடும்போது அந்த காத்து இருந்த இடத்துல மறுபடியும் தண்ணி நிறைஞ்சிரும்.
போடும்போது தண்ணி. ஆ. ஆ. ம்.
அப்ப இன்னும் ஃபிளஃபி ஆயிடும்.
ம். அப்பதான் அந்த சாஃப்ட்னஸ் வந்துடுது.
ஆமா.
சுடும்போது ஆனா கல்லு மாதிரி தான் சாமி இருக்கும். உருட்டி நம்ம அது, ஏன்னா கோவா வேற சேர்க்கிறோம், அதுவும் ஆயில். ம். ஓகே. இப்படியெல்லாம் யோசனை வந்துச்சு சாமி.